ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ak ahamed கடையில் இந்த சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நியூ இயரும் சரி, கிறிஸ்மஸும் சரி, பொங்கல் எல்லாமே வரப்போகுது. இதுக்கு எல்லாமே கலெக்ஷன் புதுசாக நிறையா வந்திருக்கு. அதில் டிஸ்கவுண்ட் வேறு நிறையா போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த டிஸ்கவுண்ட் சேரீன்னு பார்த்தீங்கன்னா எல்லா குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர் பார்டர், ப்ளூ கலரில் சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. நானூற்றி எண்பத்தெட்டு இந்த சேரீயோட ரேட்டு. இதில் ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு முந்தி டிசைன்லேயே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இதெல்லாம் லைட் பிங்க்கில் உங்களுக்கு பிச்சுவாய் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸு. இந்த சேரீ ப்ளூ கலரில் ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இதே ஆரஞ்சில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த வாடாமல்லி பிங்க்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஜரி பார்டர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் மெட்டீரியலே ஜரி பார்டர் வச்சும் கொடுத்துருக்காங்க. இதில் டிசைனர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு வித் ரெட் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பார்டர்னு பார்த்தீங்கன்னா லேஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா ரேட்லேருந்து டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் டிஷ்யூ மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவாலேருந்தே கலெக்ஷன் நிறையா இருந்தது. எல்லாமே டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு ரேட் வந்துட்டுருக்கு. இந்த நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. சூப்பராக இருந்தது இந்த சேரீ. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபத்தி நாலு. இந்த செமி சில்க்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சேரீயோட கலர் மேட்சாக உங்களுக்கு சில்வரும் வருது, கோல்டும் வருது, காப்பர் கலரும் வருது. அந்தந்த சேரீக்கு மேட்சாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் டிஜிட்டல் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபத்தி நாலு. இந்த க்ரீனில் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த லைட் க்ரீனில் உங்களுக்கு பார்டரும் லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. அறுநூற்றி பதினொன்று, அறுநூற்றி இருபத்தஞ்சி, அறுநூற்றி நாற்பது இந்த ரேட்டுக்குள்ளே தான் இந்த சேரீயோட எல்லா ரேட் எல்லாமே இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீ ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. பார்டர் எல்லாமே நல்லா அழகாக ரெண்டு சைடுலையுமே உங்களுக்கு லாங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. Blue with pink colour combination நல்லா அழகாக இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரட் க்ரீனில் ராமர் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தான். டிசைன் எல்லாமே ஒரே டிசைனாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் கலர் மட்டும் வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க.
இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதி காட்டன் தான் பார்த்துட்ருக்கோம். காதி காட்டன் சேரீ வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுவாய்க்கு மேலேயே கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் ஒரு மீட்ரு உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி இருபது இருக்குது. தனியாக ப்ளவுஸ் வர உங்களுக்கு இருக்குது. காதி காட்டன் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளெயின் காதி காட்டன் சேரீயும் இருக்குது. உங்களுக்கு செக்குடு பட்டன்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. அது வந்து இதை விட கொஞ்சம் ரேட் அதிகம். இந்த பிளெயின் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு அளவுக்கு கலம்கரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் எல்லாமே ஐநூற்றி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிளெயின் சேரீ தான் ஃபுல்லாகவே காதி காட்டன் பார்த்துட்டு இருந்தோம். ப்ளவுஸ் வந்து கலம்கரி ப்ளவுஸ் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பட்டனில் சேரீயோட டிசைன் முந்தி டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து பிளெயினாக வருது. செக்குடு பட்டன் ஃபுல்லாகவே உங்களுக்கு முந்தி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த செக்குடு பட்டனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. மேலே ஹேங்கர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே காதி கட்டிலையும் உங்களுக்கு செக்குடு பட்டன் டிசைன்லாம் முந்தி டிசைன் வந்திருக்கு. ஆனால் சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக மட்டும் இருக்காது, பார்ட்ரு வரும். நல்ல ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு செக்குடு பட்டன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் உள்ள செக்குடு பட்டன் டிசைன் தான் காதி காட்டனில் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே ஒரே ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க.